Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பார்த்து முடிச்ச உடனே எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்களை பார்த்து கேட்கணும் போலயே இருக்கு. ஆமாங்க, எவ்வளவு கேவலமா இந்த சீசனை கொண்டு போறானுங்க. எல்லா சீசனுமே ஐயோ முடிய போகுதே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து கவலைப்படுவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எப்பா முடிய போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த promo வை பொறுத்தளவுல கமல் வர்றாரு. கமலை பொறுத்தளவுல கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள கூட்டம் அதிகமா இருக்குது. இன்னைக்கு 2 Eviction, அடுத்ததா ஒரு நபர் வந்து பெட்டியை தூக்கிட்டு வெளியே போயிருவாங்க. கொலை கொலையா முந்திரிக்கா, அதாவது கூட்டம் கூட்டமா எவிக்ட் பண்ண போறாராம். இத அவர் மனசுக்குள்ளேயே பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் போட்டியாளர்கள் கிட்ட சாரி நான் மனசாட்சி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஓப்பனா பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கேட்கும் போது நமக்கெல்லாம் செம்ம காண்டாகுது. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கிறவன் தானே மனசாட்சி கிட்ட பேச முடியும். உனக்கு தான் மனசாட்சியே கிடையாது. நேத்துலாம் இந்த நிக்சன் பொறுக்கியா இருக்கட்டும், விஜயவர்மாவா இருக்கட்டும், மாயா, பூர்ணிமா இந்த 4 பேருமே சேர்ந்து டிக்கெட் டு ஃபினாலே பண்ண கேவலமான வேலைகளை பத்தி பேசின. ஏதாவது ஒண்ணு சொல்லுவ, இல்லனா நிக்சன் பொறுக்கியும் விஜயவர்மாவையும் வறுத்தெடுவ அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே சொல்லாம ஓகே அர்ச்சனா நீங்க வந்து ஒழுங்கா பார்க்காம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்ட. அதே நேரத்துல பிரதீப்போட Eviction ல எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு 5 குறும்படம், நீ யோக்கியன்னு சொல்றதுக்கு 5 குறும்படம். இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பார்த்து டாஸ்க்ல ஒருத்தன் வின் பண்ணிருக்கான், இதுக்கு எதிராக ஒரு குறும்படம் போடுறதுக்கு கூட உனக்கு தைரியம் இல்ல, நீ எல்லாம் மனசாட்சியை பத்தி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுலயும் கடைசியா இப்ப 91வது நாள் ஆச்சு. இந்த வாரம் வெளியேறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருந்து 2 கார்டை தூக்குறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரவீனா, நிக்சன் இந்த 2 பேருமே வெளியேறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுல எந்த ஒரு சஸ்பென்ஸும் கிடையாது. அதே நேரத்துல இந்த வாரம் வெளியே போக வேண்டிய உண்மையான நபர் மாயா தான். மாயா தான் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறா. நிக்சன் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறான். அதுக்கு அடுத்த இடத்துல விஜய்வர்மா அப்படிங்கிற காட்டான் இருக்கிறான். மறுபடியும் எதுக்காக ரவீனாவை வெளியே அனுப்புறீங்க? ரவீனாவும் வெளியே அனுப்ப வேண்டிய ஒரு குள்ள நரி தான், இல்லன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த வாரம் ஓட்டிங் படி அனுப்பணும் அப்படின்னா மாயாவையும் நிக்சனையும் தான் வெளியே தூக்கி போட்டிருக்கணும். கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லன்னு. காசு வந்தா போதும், காசு கிடைச்சா போதும், மாயா சேஃப்டியா இருந்தா போதும். மாயாவுக்காக இப்படி சொம்பு தூக்குறீங்களே சார் இந்த பொழப்புக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ஷோவை பார்க்கும்போது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல எப்படிலாம் மாயாவுக்கு சொம்பு தூக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல கமல் அப்படிங்கிற மகா நடிகனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.